வணக்கம் நண்பர்களே, உங்கள் Jayakumar vikkramathithan. நம்ம நிறையா தடவை இந்த வாய்ப்பு அப்படின்ற ஒரு சொல்ல கேள்விப்பட்டிருப்போம், நிறைய பேர் சொல்லியும் கேள்விப்பட்டிருப்போம். நிறைய பேர் சொல்லுவாங்க, நான் இந்த வாய்ப்பை தவற விட்டுட்டேன் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேர் இந்த வாய்ப்புக்காக தான் நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு கூட சொல்லுவாங்க. ஸோ அப்போ அந்த வாய்ப்புன்றது அவ்வளோ இம்பார்ட்டண்ட்டா லைஃப்பில்? ஸோ வாய்ப்பை தவற விட்டால் கிடைக்கவே கிடைக்காதா? இந்த மாதிரி நிறைய கேள்விகள் நம்மளே கேட்டிருப்போம். ஸோ இந்த செக்மெண்ட்டில் வாய்ப்புனா என்ன, அதை தவற விட்டால் என்ன ஆகும் அப்படின்றத ஒரு குட்டி கதை மூலமாக உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணலாம்னு நினைக்கிறேன். வாங்க செக்மெண்ட்குள்ளே உள்ளே போகலாம். ஒரு முறை ஒரு கிராமத்தில் ஒரு பண்ணையாரோட பொண்ணை ஒரு பையன் லவ் பண்ணுறான். ஸோ அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க அப்பாட்ட போய் பொண்ணு கேட்குறான். பண்ணையாரோ ஒன்றும் தப்பு இல்லை தம்பி, நல்ல விஷயந்தான், என் பொண்ணை கட்டணும் அப்படின்னா ஒரு கண்டிஷன் இருக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அவனும் என்ன கண்டிஷன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். ஒன்றும் இல்லை, எங்கள் வீட்டில் ஒரு 3 காளை மாடு இருக்குது, அந்த காளை மாட்டோட வாலை தொட்டால் போதும், உங்களை நான் கல்யாணம் பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாரு. இவனுக்கும் சந்தோஷம், நம்ம மேய்க்காத மாடா, வாள் தானே பிடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு களத்துக்கு போயிடுறாரு. போனோடனே மொதல் கேட்டு, ஃபஸ்ட்டு கேட்டு ஓப்பன் பண்ணுறாரு. அங்கேருந்து வர காளை மாடை பார்த்தீங்க அப்படின்னா நம்ம காங்கேயனத்து காளை மாரி நல்லா ஜைஜாண்டிங்காக இருக்குது. கொம்பை பார்த்தாலே அவ்வளோ பயமாக இருக்குது. பையன் வந்து நின்ன இடத்துல நின்ட்டான். நின்றுட்டு இல்லை இல்லை அடுத்த டோர் ஓப்பன் பண்ணுங்க அப்படின்னு சொல்கிறான். அவரும் ரெண்டாவது டோர் ஓப்பன் பண்ணுறாரு. நம்ம காங்கேயனத்து காளைக்கு ஈடு கொடுக்குற மாதிரியான இன்னொரு காளை, அதுவுமே அந்த காளை மாடு சைஸ் இல்லாட்டி கூட பார்க்கறதுக்கு ஒரு சிலிர்ப்பையும் பயத்தையும் ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு தான் இருக்குது. ஸோ அதையுமே அவர் தவற விட்டுறாரு. அந்த பையன் வந்து பக்கத்துலேயே போல பயம் காரணமாக. மூணாவது டோர் ஓப்பன் பண்ணோடனே இவனுக்கு அவ்வளோ சந்தோஷம், அவ்வளோ ஆச்சரியமும் சந்தோஷமும், அப்படியே கால் தரையில் இல்லை. அந்த மாடை பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வத்தலும் தொத்தலுமான ஒரு தோற்றத்தில் ஒரு மாடு. அவனுக்கு அவ்வளோ சந்தோஷம், சார் கிடச்சிச்சு பாரு வாய்ப்பு அப்படின்னு சொல்லிட்டு பாடு பக்கத்தில் போயிட்டான். பக்கத்தில் போயிட்டு பின்னாடி வாழை தொடலான்னு போடுறப்ப அவனுக்கு ஒரே ஷாக்கிங், ஒரே ஆச்சரியம். அவனுக்கு என்ன செய்யணுமே தெரியல.
நீங்கள் யோசிக்கிறது கரெக்டு தான், அந்த மாட்டுக்கு வாலே இல்லை. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இதான் லைஃபு. அவனுக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு முதல் வாய்ப்பு வந்துச்சு, தவற விட்டான். ரெண்டாவது வாய்ப்பு வந்துச்சு, தவற விட்டான். மூணாவது வாய்ப்பு வந்துச்சு. அந்த வாய்ப்பு அந்த ஒன்றாவது ரெண்டாவது வாய்ப்பை நிவர்த்தி பண்ண முடியாத அளவுக்கு வாய்ப்பு வந்துச்சு. ஸோ நம்ம பல நேரத்துக்குள்ள அப்படி தான் ப்ரொக்ராஸ்டினேஷன் சொல்லுவோம். ஒரு வாய்ப்பை தள்ளி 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 போடுறப்ப நம்ம தலையில் வந்து ஒரு பெரிய கொம்பு முளைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த சாத்தானுடைய கொம்பு மாரி முளைச்சிட்டே போகும், அது வளர வளர அதை வந்து நம்ம கண்ட்ரோலே பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ வாய்ப்புகளை சரியான நேரத்தில் பயன்படுத்திக்கிட்டோம் அப்படின்னா நம்மளும் வெற்றியாளருடைய ஒரு புத்தகத்தின் ஒரு பக்கத்தில் நம்மளுடைய பேரும் கண்டிப்பாக பதிவாகும். இப்போ எந்த விதமான சந்தேகமே கிடையாது. நீங்களும் உங்களுடைய லைஃப்பில் ஆப்பர்ச்சுனிட்டி வந்துச்சு அப்படின்னா அதை கரெக்டாக பயன்படுத்திக்கோங்க, தவற விட்டுறாதீங்க. நன்றி, வணக்கம்.